Hello friends, welcome back to my channel. நெல்லிக்காயும் அவல் இருந்தால் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? அதுக்காக வாங்க, அது என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு 400 கிராம் அளவுக்கு பெரிய நெல்லி எடுத்திருக்கேன். லைட்டாக கருப்பாக இருக்குது அப்படின்னா சுரண்டி விட்டால் அந்த கருப்பெல்லாம் நமக்கு போயிடும். துருவுறதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பெரிய சைஸ் ஓட்டை இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற ஓட்டையில் நம்ம துருவணும் அப்படின்னா நிறைய சாறு இறங்குமே தவிர நமக்கு துருவுறதுக்கு சரியாக வராது. அதனால் அந்த பெரிய சைஸில் உள்ள ஓட்டையில் வந்துட்டு நான் நெல்லிக்காயை துருவ ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ நெல்லிக்காயை நம்ம துருவும் போது இப்போ மே பகுதியும் கீ பகுதி அந்த கொட்டை இதை மட்டும் நம்ம தனியாக எடுக்கிறதுக்காக நல்லா திருப்பி திருப்பி அந்த ஓட்டையில் வந்து சத பகுதியை மட்டும் நான் துருவ ஆரம்பிச்சிட்டேன். இதே இதில் நம்ம சின்ன நெல்லிக்காயில் செய்கிறோம் இந்த ரெசிபியை அப்படின்னா சின்ன நெல்லிக்காயை துருவுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ கொட்டையை மட்டும் எடுத்துட்டு சத பகுதியை தனியாக பிரித்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எந்த ஒரு ஈரமும் இல்லாமல் பார்த்துட்டு அந்த சின்ன நெல்லிக்காயோட சதையை வந்து சேர்த்துட்டு மிக்சரில் ஜூஸர் சைடு இருக்கும் இல்லையா, அந்த பல்ஸில் நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்தா போதும், நம்ம ரெசிபிக்கு கரெக்டாக வந்துடுங்க. அதை துருவ தேவையில்லை. இந்த மாதிரி மெத்தடில் நம்ம அரைச்சா போதும். இப்போ நான் வந்து கொட்டையும் அந்த மேப்பகுதி கீ பகுதியெல்லாம் நமக்கு தனியாக கிடச்சிரும். பெரிய நெல்லிக்காயில் நம்ம ஜூஸர் சைடு வந்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய சைஸில் கிடச்சிரும். அது வந்து ரெண்டு வேலையாக நமக்கு தெரியும். இதனால் ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ சின்ன நெல்லிக்காயை மட்டும் நம்ம அந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம். பெரிய நெல்லிக்காயை துருவி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சைஸ் ஹோலை நம்ம துருவணும் அப்படின்னா ரொம்ப சாறு இருக்கும். இந்த மாதிரி ஹோலை நம்ம துருவும் போது ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றி நான் நெல்லிக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ சூடான கடாயில் 300 கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. நம்ம எவ்வளோ கிராமுக்கு நெல்லிக்காய் எடுத்தாலும் ஒரு 100 கிராம் கம்மியாகவே நம்ம சேர்க்குற இனிப்பு பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டி 300 கிராம் எடுத்துகிட்டு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த கருப்பட்டியை நல்லாவே கரைய விட்டுலாங்க. நம்ம கருப்பட்டிக்கு பதிலாக நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்குறீங்க அப்படின்னா 1/4 கப் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கேரமலைஸ்டு ஆனதுக்கப்புறமா அடுத்தடுத்த பொருட்களை நம்ம சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ கருப்பட்டி நல்லாவே கரைஞ்சிருச்சு. எனக்கு தூசு இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை ஃபில்டர் பண்ணலைங்க. உங்களுக்கு தூசு இருந்துச்சு அப்படின்னா ஒரு தடவை ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா எடுத்து துருவி வச்சுருக்கிற 400 கிராம் நெல்லிக்காயை நம்மளுடைய கருப்பட்டி பாகில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம பாகு செய்யும் போது ஹை ஃப்ளேம்லேயே நம்ம ஸ்டவ் இருக்கணும். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெல்லிக்காயை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம நெல்லிக்காயை சேர்த்துட்டு ஒன்று கூட நல்லாவே மிக்ஸ் பண்ணி கிளறும் போது வரைக்கும் நம்மளோட ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எல்லா பாகும் நெல்லிக்காயும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ்வை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நமக்கு கிடச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நல்லா ஒரு 20 கிராம் அளவுக்கு இஞ்சியை இடித்து சாறு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்மளுடைய நெல்லிக்காயில் நம்ம சேர்த்துடலாம். 400 கிராம் நெல்லிக்காய்க்கு 1/4 டீஸ்பூன் மிளகு போதுமானதாக இருக்குங்க. அதே மாதிரி 20 கிராம் அளவுக்கு இஞ்சி சாறுமே கரெக்டாக இருக்கும். இதை ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ பாருங்கள், பாகு நல்லா நம்மளோட நெல்லிக்காயில் செட் ஆகிருக்கும்.
இந்த மாதிரி பக்குவத்தில் நம்மளோட நெல்லிக்காய் கிடச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு சூடான கடாயில் 100 கிராம் அளவுக்கு அவல் எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி அவலை நம்ம வறுக்கும் போது எண்ணெய், நெய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம எடுத்துருக்கிற அவலை நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வெள்ளை அவல் எடுத்துருக்கிறதுனால நம்ம வறுத்ததுக்கப்புறம் எப்படி நமக்கு கலர் மாறுது அப்படிங்கிறத நல்லாவே பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே ஹீட்லேயே நம்ம அவலை வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. ரொம்ப ஆற விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருந்தாலே போதும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த ஜார் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கிட்டு வறுத்து வச்சுருக்கிற அவலை நம்ம லைட் சூடுலேயே நம்மளோட மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. அவலை நம்ம அரைக்கும் போது பால், தண்ணி, நெய் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம நல்லாவே ஹை பல்ஸில் வச்சு நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாங்க. நம்ம இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுக்கும்போது இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவல் வந்து ரவை பதத்தில் வந்து நமக்கு கிடச்சிருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்தில் வேணுங்கிறதுக்காக தான் லைட் சூட்லேயே நான் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அரைச்சி இந்த அவலை நம்மளுடைய நெல்லிக்காயில் சேர்த்துடலாம். 400 கிராம் அளவு நெல்லிக்காய்க்கு 100 கிராம் அவல் வந்து கரெக்டாக போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம அவல் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து அவலையும் நெல்லிக்காயும் ஒன்றுக்கு ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பட்டி பாகை இன்னுமே இறுக்கம் கொடுத்து நமக்கு வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ஹீட்லேயே நமக்கு மிக்ஸ் பண்ணால் போதுமானதாக இருக்குங்க. அவல் சேர்த்த உடனே கை விடாமல் ரொம்ப வேகமாக நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. நம்ம அவல் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளோட நல்லா மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். இந்த மாதிரி அவல் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா செட் ஆனதுக்கப்புறம் துருவி சேர்த்து அந்த நெல்லிக்காய் கூட அரைச்சி சேர்த்த மாதிரி இந்த பக்குவத்தில் கிடச்சிரும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக நம்ம ஏலக்காய் தூள் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து நம்ம நல்லாவே கிளறி விட்டுடலாம். வாசனைக்காக தான் இன்றைக்கி நெல்லிக்காயில் நான் நெய் வந்து சேர்த்துருக்கேங்க. நம்ம வந்துட்டு நெய் சேர்க்கலை அப்படின்னா கூட நமக்கு கடாயில் ஒட்டாமல் நம்மளுக்கு சூப்பராக செட் ஆகி நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு ட்ரேயில் நான் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ செஞ்சு வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காயை நான் ட்ரேயில் மாற்றிக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே அந்த கருப்பட்டி பாகோட நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக கிடச்சிருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கரண்டி வச்சுட்டு எல்லா பக்கமும் ஈவனாக நம்மளோட நெல்லிக்காயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஜென்டலாக ஏதாவது ஒரு கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். எல்லா பக்கமும் ஒரே அளவுகளோடு நம்ம இருக்கிற மாதிரி பார்த்து நல்லா செட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ட்ரேயில் இருக்கக்கூடிய இந்த கருப்பட்டி நெல்லிக்காயை ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுறலாங்க. கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகணும், ஆறிடணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் இப்போ நான் மாற்றிக்கிறேன். ஃபுல்லாக எப்படி நான் மாற்றும் போது நெய் தடவுறதுனால கீழே கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக நமக்கு கிடச்சிருங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம ஒரு பீஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி பீஸ் போடும்போது நமக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம எடுத்துகிட்டு கார்னிஷிங்காக நான் இன்றைக்கி மில்க் பவுடர் சேர்த்துருக்கேங்க.
மில்க் பவுடருக்கு பதிலாக பொடிச்ச அவல், அப்படி இல்லைன்னா நம்ம பவுடர் சுகர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பரான நம்மளுடைய நெல்லிக்காய் பர்ஃபி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க. 3 மாதம் வரைக்கும் நம்மளோட பர்ஃபி கெட்டு போகாமல் இருக்குங்க. ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். 6 வயதுலேருந்து 60 வயது உள்ளவங்க வர டெய்லி ஒன்று சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.